Hi friends, welcome to Lakshmi Tamil. இன்றைக்கி ஃப்ரைடே. இப்போ டைம் பார்த்திங்கன்னா 2:30 ஆகுது. நாங்கள் சென்ட்ரலில் இருக்கோம். பவிக்கு லீவ் விட்டதால் மூகாம்பிகை கிளம்பிட்டோம். எங்களுக்கு வந்து ட்ரெயின் 4 மணிக்கு தான் வருங்க. அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது வந்து நாங்கள் ட்ரெயினில் வந்து ஏறியாச்சு. இப்போ டைம் பார்த்திங்கன்னா 4:30 ஆகுது. நான் பேக் பண்ணிட்டு வந்த வெரைட்டி ரைஸ்லாம் எடுத்து இப்போ தான் வந்து நாங்கள் மத்தியானம் லஞ்சே சாப்பிட்றோங்க. பவிக்கு தக்காளி சாதம், எங்கள் ரெண்டு பேருக்கும் பார்த்திங்கன்னா புளி சாதம், ஊறுகாய், சிப்ஸ் இதெல்லாம் வச்சு நல்லா சாப்பிட்டோங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே ஃபோனெல்லாம் நோண்டிட்டு பேசிட்டு சிரிச்சுட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு போயிட்டோங்க. இது அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில். எங்களுக்கு வந்து 10 நிமிஷம் வந்து லேட் ஆகிடுச்சிங்க. 7 மணிக்கு தான் வந்து மங்களூர் வந்தது ட்ரெயினு. ஸோ நாங்கள் அதுக்கு முன்னாடியே வந்து கேப் வந்து புக் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ இப்போ இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியில் வந்ததும் எங்களுக்கு வந்து கேப் வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து ரூம் புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற கோவில்லாம் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு ட்ரெயின் லேட் ஆனதுனால ட்ரைவரும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 20 நிமிஷம் லேட்டாக தான் வந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் அப்படியே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
இதுதான் நாங்கள் ஏற போகிற கேப். எப்படி இருக்கீங்க?
இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் காரில் ஏறிட்டோம். யாருமே வந்து இன்னும் குளிக்கல. ஃபஸ்ட்டு வந்து ரூம் புக் பண்ணிவிட்டு அப்புறம் டிஃபன் சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் உடுப்பி கேஃப் அந்த ஹோட்டலுக்கு நாங்கள் வந்து போய் ஃபஸ்ட்டு வந்து டிஃபனை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளானை சேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப பசி எடுத்ததுங்க. நான் வந்து ஆனியன் ஊத்தப்பம் அது ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். பவி வந்து பூரி ஆர்ட்ரு பண்ணியிருந்தான். அவங்க அப்பா வந்து கிச்சடி, இட்லி இதெல்லாமே ஆர்ட்ரு பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாமே சாப்பிட்டுட்டு ஃபைனலாக காஃபி குடிச்சிட்டு பவிக்கு வந்து ஜூஸ் கேட்டிருந்தான், வாட்டர் மெலன் ஜூஸ். ஸோ அதுவுமே அவனுக்கு வாங்கி கொடுத்துட்டு கொஞ்சம் போல் ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து ரூமுக்கு கிளம்பிட்டோங்க. இருக்கிறதுலையே பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டல் தான் ஓரளவுக்கு தமிழ்நாட்டிலேருந்து வரவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு செட் ஆகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.